வணக்கம். உலகத்திலேயே எங்கேயுமே நடக்காத ஒரு அதிசயம் தமிழ்நாட்டில் மட்டும் நடந்திருக்குங்க. காவல்துறை என்ன சொல்லியிருக்குன்னா, தேசிய கொடி பேரணி நடத்தினா அதனால சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரும் என்று காரணம் காட்டி தேசிய கொடி பேரணிக்கு அனுமதி மறுத்திருக்காங்க. இப்பேற்பட்ட ஒரு காவல்துறையை உலகத்தில் எங்கேயுமே பார்க்க முடியாது. சொந்த நாட்டில் அவர்களுடைய நாட்டு தேசிய கொடியை கையில் ஏந்தியபடி ஒரு வாகன பேரணியை நடத்துவதற்கு அனுமதி மறுக்கப்பட்ட ஒரே மாநிலம் தமிழ்நாடு என்ற வரலாறு பொன் எழுத்துக்களால பொறிக்கப்படும். என்னப்பா இப்படி சொல்றீங்கன்னா, ஆமாங்க, அதாங்க நடந்திருக்கு. இது எங்க நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா கும்மிடிப்பூண்டியில் நடந்திருக்குங்க. கும்மிடிப்பூண்டியில காவல் நிலையத்துல காவல் ஆய்வாளர், கும்மிடிப்பூண்டி வட்டம், திருவள்ளூர் மாவட்டம், அவர் தான் விடுனர். பெறுநர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நடராஜன், நகர தலைவர், கும்மிடிப்பூண்டி பேரூராட்சி, திருவள்ளூர் கிழக்கு மாவட்டம். என்ன சொல்லியிருக்காங்க, கும்மிடிப்பூண்டி காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட ரெட்டம்பேடு சந்திப்பிலிருந்து தேவம்பட்டு வரை சுதந்திர தினத்தை முன்னிட்டு இருசக்கர வாகனம் மூலம் மக்களிடையே தேச உணர்வை உணர்த்தும் வகையில் பேரணி செல்ல திரு நரேஷ்குமார், இளைஞரணி தலைவர், பாரதிய ஜனதா கட்சி என்பவர் தலைமையில் மாநில நெடுஞ்சாலையில் பதிமூன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேதி காலை எட்டு மணிக்கு பேரணி செல்வதால் சட்டம் மற்றும் ஒழுங்கு பிரச்சனை ஏற்பட வாய்ப்புள்ளது என்பதால் மேற்படி பேரணி நடத்த அனுமதி மறுக்கப்படுவது சம்பந்தமாக. அதாவது பதிமூன்றாம் தேதி காலையில எட்டு மணி அளவில் நரேஷ்குமார் என்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய இளைஞரணி பொறுப்பாளர் ஒருவர் கும்மிடிப்பூண்டி காவல் நிலையத்தில் அனுமதி கேட்கிறார். இந்த மாதிரி எங்களுக்கு பண்ணணும், தேசிய கொடியை ஏந்தியபடி நாங்கள் பேரணி செல்வோம் என்று ஒரு விண்ணப்பம் வைக்கிறார். இந்த விண்ணப்பமானது நிராகரிக்கப்படுது அங்க காவல் ஆய்வாளரால. கற்பனை செய்து பார்க்க முடியுதா? தேசிய கொடி பேரணியால சட்ட ஒழுங்கு சீர்கேடு பிரச்சனை வர வாய்ப்புள்ளது என்று குறிப்பிட்டிருக்காங்க. சட்ட ஒழுங்கு ப்ராப்ளம் இப்படிங்க தேசிய கொடி பேரணியால வரும்? உங்களுக்கு கஞ்சா போதை அதிகரித்ததால வராத சட்ட ஒழுங்கு பிரச்சனை, டாஸ்மாக்ல இருபத்தி நாலு மணி நேரம் ஒரு சில இடங்கள்ல இல்லீகலாக சரக்கு விற்கக்கூடியவர்களால வராத சட்ட ஒழுங்கு பிரச்சனை, ரவுடிகளும் தாதாக்களும் சுதந்திரமா நடமாடி மக்களுக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்தும் போது வராத சட்ட ஒழுங்கு பிரச்சனை, ஜாஃபர் சாதிக் போன்ற ட்ரக் டீலர்ஸ் இதே மாநிலத்தில் சுதந்திரமாக செயல்பட்டு அவ்வளோ கன்சைன்மெண்ட்ஸை வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்து இங்கே லோக்கல்லையும் பரவ செய்வதற்காக அவ்வளோ ஏற்பாடுகளை செய்த பொழுது வராத சட்ட ஒழுங்கு பிரச்சனை, கல்லூரி மாணவர்கள்லேருந்து பள்ளி மாணவர்கள் வரை போதை மருந்து இப்போது சுலபமாக கிடைக்கும் ஒரு அவல நிலை, அதனால வராத ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை தேசிய கொடி பேரணியால நடந்து விட போகிறதா, வந்து விட போகிறதா? கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயத்தால அந்த கள்ளச்சாராயம் அருந்தி மரணிக்கக்கூடியவர்கள் இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்துல காவல்துறை இன்னுமே இதைதானே சிரமேற்கொண்டு கள்ளச்சாராயத்தை ஒழிப்போம், அதற்காக முழு முனைப்போடு இறங்குவோம் என்று இறங்கியிருக்க வேண்டும். எல்லா இடத்துலையுமே நீக்க வர பார்க்கும் இடமெல்லாம் ட்ரக்ஸ், கஞ்சா என்று மாணவர்களுடைய எதிர்காலம் கேள்விக்குறியாயிட்டு இருக்கு. அதை தடுக்க காவல்துறை ஏதாச்சும் செய்யணும், நடவடிக்கை எடுக்கணும். அதெல்லாம் விட்டுட்டாங்க. சட்ட ஒழுங்கு பிரச்சனை வரும், தேசிய கொடி பேரணி நடத்தக்கூடாதுப்பா.
இன்னும் திமுக ஆட்சிக்கு வந்ததுலேருந்து எதோ செய்துட்டு இருக்காங்க. ஒவ்வொரு முறையும் நீதிமன்றத்திற்கு சென்று நீதிமன்றத்தால குற்று வாங்கிட்டு இருக்காங்க. ஆர்எஸ்எஸ் பேரணியை அனுமதிக்காதது ஏன் என்று பல முறை நீதிமன்றம் கேள்வி எழுப்பியிருக்காங்க. ஒவ்வொரு முறையும் எங்கள்கிட்ட வந்து வந்து கேட்டு கேட்டு போய் நீங்க அனுமதி கொடுப்பீங்களா, நீங்க ரூட்டு போட்டு கொடுங்க, ஆனா போகக்கூடாது என்று சொல்லக்கூடாது, ஆர்எஸ்எஸ் பேரணி நடக்கணும் என்று ஒவ்வொரு முறையும் நீதிமன்றம் சென்று அனுமதி வாங்கி நடத்த வேண்டியிருக்கு. சரி, ஆர்எஸ்எஸ் பேரணி தான் இவங்க வந்து அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக திமுக அரசாங்கம் அனுமதிக்க மாட்டாங்க, சரி போய் தொலையுது என்று விட்டால் இப்போது ஆட்டை கடித்து மாட்டை கடித்து கடைசியிலே மனிதனையே கடிக்கும் கதையாக தேசிய கொடி பேரணிக்கு அனுமதி மறுக்கப்பட்டிருக்கு. சுதந்திர தினத்துக்கு முன்னாடி கொஞ்சம் கொஞ்சமாக தமிழ்நாட்டை ஒரு ஆன்டி நேஷனல் பாத்துல எடுத்து செல்வதில் இந்த சிஸ்டம் ரொம்பவே முனைப்பாக இருக்கு. இந்தியா ஒழிக என்று ஒரு இடத்துல செவுத்துல எழுதி வச்சிருக்காங்க. இந்த அளவுக்கு ஆன்டி இண்டியன் சென்டிமெண்ட்ஸை மக்கள் மனசுல ஊன்ற செய்திருக்காங்க. இது கண்டனத்துக்குரியது. எல்லாத்தையும் தாண்டி ரேடிக்கல் எலமெண்ட்ஸ் இங்க அதிகமாயிட்டு இருக்காங்க. என்னையே அப்பப்போ இங்கிருந்து பயங்கரவாதிகளை கண்டெடுத்து அவங்களை பிக்கப் பண்ணி அரெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ஐஏனுடைய அறிக்கைகளை எடுத்து பார்த்தீங்கன்னா அவங்க தெளிவாக குறிப்பிட்டிருப்பாங்க, radicalised terrorist who want to destroy India, who want to groom more terrorist and Ghazwa e Hind. அந்த அளவுக்கு ஒரு கான்ஸ்பிரசியில் ஈடுபட்ட டெரரிஸ்டை தமிழ்நாட்டிலேருந்து அரெஸ்ட் பண்றாங்க. பங்களாதேஷை சேர்ந்த ஒரு பயங்கரவாதியை கோயம்பேட்டில் இஸ்திரி போட்டுட்டு இருக்கிறவரை அரெஸ்ட் பண்றாங்க காவல்துறை. ஜமீஷா முபின் கேஸ்ல ஜமீஷா முபினுக்கே பல தீவிரவாத அமைப்புகளோட தொடர்பு இருப்பதாக என்ஐஏ அறிக்கை தெரிவிக்கிறது. அவரை சுற்றி இருப்பவர்களை பல பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க என்ஐஏ. இப்படி தமிழகம் மாறிக்கொண்டிருக்கிறது. தேசியத்தையும் தெய்வீகத்தையும் இரு கண்களாக பாவித்து வந்த தமிழகத்தை இப்பொழுது எப்படி கெடுத்து குட்டிச்சவராக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பாருங்க. தமிழகம் எப்போதுமே வளர்ந்த மாநிலமாக இருந்திருக்கிறது. தமிழக மக்கள் அவ்வளவு திறமையானவர்களாக அறிவுள்ளவர்களாக இருந்திருக்காங்க. இப்பேற்பட்ட தமிழக மக்களுக்கு சாராயத்தை ஊற்றி கொடுத்து ட்ரக்ஸை பழக்கி விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அவருடைய மனித வளத்தை நாசமாக்கி தமிழகத்தை அப்படியே கெடுத்து குட்டிச்சவராக்கிட்டு இருக்காங்க. இதை எப்படியாவது மீட்க வேண்டும், தமிழகம் மீட்போம் என்ற ஒரு குரலை அண்ணாமலை அவர்கள் இப்பொழுது பதிவு செய்ய தொடங்கியிருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான நரேட்டிவ் தமிழகம் மீட்போம். தமிழகத்தை இப்போது மீட்க முடியவில்லை என்றால் இன்னும் ஐம்பது வருடத்திற்கு தேவையான டேமேஜை வெறும் அஞ்சு வருஷத்துல திமுக அரசாங்கத்தால மீண்டும் ஆட்சிக்கு அவர்கள் வந்தால் செய்ய முடியும். அடுத்த தலைமுறையை பாதிக்கக்கூடிய எல்லா வேலையுமே திமுக அரசாங்கத்தால செய்ய முடியும். தமிழ்நாட்டினுடைய வருங்காலத்தை கேள்விக்குறியாக்கக்கூடிய எல்லா வேலைகளையும் அகைன் திமுக அரசாங்கத்தால செய்ய முடியும். அதற்கு தான் தமிழக மக்களின் எண்ணங்களை பிரதிபலிக்கும் வகையில் தமிழகம் மீட்போம், தளராது உழைப்போம் என்ற பிரகடனம் நேற்று திருப்பூர் மாவட்டம் பெருமாநல்லூரில் நடைபெற்ற பிஜேபி தமிழ்நாடு மாநில நிர்வாகிகள், மாவட்ட தலைவர்கள் மற்றும் மண்டல் தலைவர்கள் ஆலோசனை கூட்டத்தில் வெளியிடப்பட்டது.
தமிழகத்தில் அநீதி, அராஜகம், வன்முறை மற்றும் லஞ்ச ஊழல் நிறைந்த திமுக ஆட்சியை அகற்றி தமிழகத்தை மீட்போம். ஊழலற்ற, குற்றமற்ற, போதையற்ற, இயற்கை வளங்கள் சுரண்டலற்ற அறத்தின் ஆட்சியை அமைப்போம். அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி பெற்ற பாரதத்தின் முதன்மையான மாநிலமாக தமிழகத்தை மாற்றுவோம். எல்லோருக்கும் எல்லாமும் கிடைக்கும் சமத்துவ சமூக நீதியை நிலைநாட்டுவோம். இதுவே நமது லட்சியம் என்று அண்ணாமலை அவர்கள் ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காரு. ஸோ தமிழகம் மீட்போம் என்பதுதான் நம்மளுடைய இப்போதைய தலையாய கடமை. தேசிய அளவில் மீண்டும் பாரத பிரதமராக நரேந்திர மோடி அவர்கள் பதவியேற்றுவிட்டார். அவரை வீழ்த்துவதற்காக எக்கச்சக்கமான அந்நிய சக்திகள் வேலை செய்தன. சிஐஏ, ஜார்ஜ் சோரோஸ், டீப் ஸ்டேட்னு அதை நம்ம பட்டியல் போட்டால் பட்டியல் போட்டுக்கொண்டே இருக்கலாம். ஒரு வளமான பாரதம் பல உலக நாடுகளுக்கு அச்சுறுத்தல் என்று நிறைய பேருக்கு நமக்கு தெரியும். ரீசெண்டாக அண்ணாமலை கூட அதை சொல்லியிருப்பாரு. Strong India is a big problem for many developed nations என்று. இப்போதைக்கு அடுத்த ஐந்தாண்டுகள் நரேந்திர மோடி அவர்கள் மத்தியில் இருப்பார், அந்த ஒரு அஷூரன்ஸ் இருக்கு. நாடு பாதுகாப்பான நபருடைய கைகள் இருக்கு. The nation is in safe hands, but the state யாரிடம் இருக்கிறது என்று கொஞ்சம் சிந்தித்து பாருங்க. மீண்டும் தேசிய கொடி பேரணிக்கு அனுமதி மறுக்கப்பட வேண்டுமா? சாதிய மோதல்கள் அதிகமாகணுமா? நித்தி ஆயோக் ரிப்போர்ட் இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டை விட அதிகமாக பட்டியலின மக்களுக்கு எதிரான குற்றங்கள், பழங்குடியின மக்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகமாக இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கம்பேர் பண்ணும்போது மூன்று ஆண்டுகளை பல மடங்கு அதிகமாக இருக்கு இந்த எஸ்சி எஸ்டி மக்களுக்கு எதிரான வன்முறை திமுக ஆட்சியில. கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ தமிழ்நாட்டினுடைய பெருமையாக பார்க்கப்பட்ட கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ திமுக ஆட்சியில் கம்மியாக இருக்கு. சூசைட்ஸ் திமுக ஆட்சியில் அதிகமாக இருக்கு. இன்னும் ஒவ்வொரு பேராமீட்டராக எடுத்தா திமுக ஆட்சியில் எல்லாமே எந்தெந்த இண்டிகேட்டர்ஸ் எல்லாம் குறையணுமோ அதெல்லாம் அதிகரிச்சிருக்கு, எதெல்லாம் அதிகரிக்கணுமோ அதெல்லாம் குறைஞ்சிருக்கு. இப்படி கம்ப்ளீட்டான மிஸ் மேனேஜ்மெண்ட், நிர்வாக சீர்கேட்டிற்கு ஒரு உதாரணம் உலகத்திலே ஏதாச்சும் ஒரு உதாரணம் காட்டணும்னா திமுக ஆட்சி. மத்தியில் காங்கிரஸ் ஆட்சி கூட அதுக்கு நெக்ஸ்ட் தான் வரும் போல. ஃபர்ஸ்ட் திமுக ஆட்சி, அடுத்து மத்தியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் ஆட்சி, ரெண்டுத்தையும் பார்த்தா உலகத்தில் எப்படி நிர்வாகம் செய்யக்கூடாது என்ற பாடம் பக்கம் பக்கமாக நம்ம எடுக்கலாம். இப்போது தமிழ்நாட்டில் என்டிஏ கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணி, பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தேமுதிக தலைமையை தாங்கும், பாமக தலைமை தாங்கும், இன்னும் பல அதிமுக கூட தலைமை தாங்கியிருக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியில். இப்படி இருந்த சூழல்ல தமிழ்நாட்டில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியின் அந்த முன்னெடுப்பு அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு முன்னதாக நம்ம பார்த்திருப்போம். பாஜக தலைமையில அனைவரும் அணிவகுத்தார்கள். பாமகலேருந்து டிடிவி தினகரன் அவர்கள்லேருந்து, ஓபிஎஸ் அவர்கள்லேருந்து, ஜான் பாண்டியன் அவர்கள்லேருந்து, கே கே செல்வகுமார் அவர்கள், இன்னும் எண்ணற்ற கட்சிகள் பாஜகவுடைய தலைமையை ஏற்று அணி திரண்டு வந்தார்கள். இப்போது தேசிய ஜனநாயக கூட்டணி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்ற இலக்கை நோக்கி சென்று கொண்டிருக்காங்க. நம்மளுடைய பங்களிப்பாக அதிகமாக சோசியல் மீடியா பிரச்சாரத்தை நாம் முன்னெடுப்போம். ஏன்னா திமுக பார்த்தீங்கன்னா மிக வலிமையான ஐடி விங் அவங்க வச்சிருக்காங்க. எந்த அளவுக்கு வலிமையான ஐடி விங்னா, நீங்க அவர்களை எதிர்த்து பேசிட்டா யார் யார் எப்பப்போ என்னென்ன பேசினாங்கிறது முதற்கொண்டு அவங்களோட டேட்டா பேஸ், கம்ப்ளீட்டான டேட்டா பேஸ் இருக்கும். அண்ட் மாஸ் ரிப்போர்ட்டிங் செய்வாங்க. நம்மளுடைய சேனல் கூட பார்த்தீங்கன்னா மாஸ் ரிப்போர்ட்டிங்க்கு ஆளாக இருக்குதான். முன்னாடி இருந்த அளவுக்கு ரீச் இப்பொழுது கம்மியாக இருக்குது. ஸோ நீங்கள் அதிகமான நபர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மிஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழகம் மீட்போம் என்ற மிஷனில் நாமும் அண்ணாமலையர்களுக்கு உறுதுணையாக இருப்போம், தேசியத்தின் பக்கம் இருப்போம். தமிழ்நாட்டை மீட்டே ஆக வேண்டும், மீட்டே தீர வேண்டும். There is no other option. This is now or never battle, do or die battle. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்பது ரொம்பவே குரூஷியலான எலெக்ஷன்ஸ். அந்த எலெக்ஷன்ஸை நோக்கி வீரநடை போடுவோம். அனைவரும் ஒன்றாக ஒரு எக்கோசிஸ்டமாக நாம் அணி திரள்வோம். ஒவ்வொருவரும் ஒரு பிரச்சார பீரங்கியாக மாற வேண்டும். யார் யார்கிட்ட ஃபோன் இருக்கோ ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிங்க, இன்ஸ்டாகிராம் பேஜ் ஆரம்பிங்க, ஃபேஸ்புக் பேஜ் ஆரம்பிங்க, அதிகமான பிரச்சாரங்களை செய்யுங்கள். நரேந்திர மோடியுடைய நலத்திட்டங்களை பற்றி பேசுங்க, தமிழ்நாட்டை திமுகவுடைய ஃபெயிலியர்ஸ் பற்றி பேசுங்க. ஒவ்வொன்றாக அவருடைய ஒவ்வொரு நரேட்டிவாக நாள்தோறும் பிரேக் பண்ணுவோம். ஒவ்வொரு நாளும் ஹைப்பர் ஆக்டிவாக நம்ம அந்த நரேட்டிவை பிரேக் பண்ணால் மட்டும்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுகவை பெர்மனண்டாக வீட்டுக்கு அனுப்புவது சாத்தியமாகும். நாம் இப்போது ஒரு அணியில் திரளாவிட்டால், இப்போது ஒரு எக்கோசிஸ்டம் பில்ட் பண்ணி ஹைப்பர் ஆக்டிவாக வேலை செய்யாவிட்டால், நம்மளுடைய நூறு சதவீத உழைப்பை போடாவிட்டால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மீண்டும் திமுக ஆட்சிக்கு வருவதை யாராலும் தடுக்க முடியாது. தமிழகம் அழிவு பாதையை நோக்கி செல்வதை யாராலையும் தடுக்க முடியாது என்று சொல்லி விடைபெறுகிறோம். செய்வீர்கள் என்று நம்புவோம். நாம் அனைவரும் ஓரணியில் திமுகவை வீழ்த்துவோம் என்ற ஒரு வேண்டுகோளோடு விடைபெறுகிறேன். மீண்டும் அடுத்த ஒரு நிகழ்ச்சி சந்திக்கிறேன். வணக்கம். வந்தே மாதரம்.